விடுதிகளுக்கு ஜீரோ GST வழங்கிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு நன்றி. தமிழ்நாடு விடுதிகள் உரிமையாளர் நலச்சங்க தலைவர் பேச்சு. தமிழ்நாடு முழுவதும் 12 லட்சம் பேரை ரோட்டில் நிற்க வைப்போம். தமிழ்நாடு ஐடி விடுதிகள் மற்றும் தங்கும் விடுதிகள் உரிமையாளர்கள் நலச்சங்கத்தின் தலைவர் சீதாராமன் ஆவேசம். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு ஐடி விடுதிகள் மற்றும் தங்கும் விடுதிகள் உரிமையாளர்கள் நலச்சங்கம் சார்பில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பேசிய அச்சங்கத்தின் தலைவர் சீதாராமன், அரசு ஆணையிலும் நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி வெளியிட்ட தீர்ப்பிலும் விடுதிகள் குடியிருப்பு என சொல்லிய பிறகும் வணிக ரீதியான மின்சாரம், தண்ணீர் மற்றும் பிற வரிகள் கோரும் அரசிடம் கோரிக்கை விடுக்கவிருப்பதாகவும் பேசினர். விடுதி உரிமையாளர்களின் உழைப்பையும் தியாகத்தையும் இந்தியாவின் வளர்ச்சியில் முக்கிய பங்கினையும் கருத்தில் கொண்டு GST வரியில் இருந்து விடுதிகளுக்கு விலக்களித்த மத்திய அரசிற்கும் மற்றும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், விடுதிகள் உரிமம் பெறுவதற்கான நடைமுறையை எளிமைப்படுத்தும் என்று அறிவித்துள்ள தமிழக அரசிற்கும் முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்தார். மேலும் அரசிடம் சில கேள்விகளை முன்வைத்து தமிழக முதல்வரை நேரில் சந்திக்க கோரிக்கை விடுக்கவிருப்பதாகவும் கூறினார். தமிழ்நாடு அரசின் ஆணை பிப்ரவரி 4, 2019 படி விடுதிகளுக்கு பயன்படுத்தப்படும் கட்டிடங்கள் குடியிருப்புக்கான வரியை மட்டுமே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் வணிக கட்டிடங்களுக்கான சொத்து வரியை அரசு வசூலித்து வருகிறது. 22/3/2024 அன்று உயர்நீதிமன்ற நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி மாணவர்கள், பணிபுரியும் மகளிர் மற்றும் ஆடவர்கள் தங்கும் விடுதிகள் குடியிருப்பு வாழ்விடம் என்றும் மற்றும் மேலும் அவர்கள் பயன்படுத்தும் தண்ணீர் உட்பட அனைத்தும் குடியிருப்புக்கான பயன்பாடு என்று தீர்ப்பளித்துள்ளார். இதன் மூலம் விடுதிகள் குடியிருப்பு வாழ்விடம் என்று ஆணித்தரமாக கூறியுள்ளதை அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். 2019ஆம் ஆண்டு கவர்மெண்ட் கெசட்டின் படியும் 2024ஆம் ஆண்டு நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி அளித்த தீர்ப்பின்படியும் விடுதி கட்டிடங்கள் குடியிருப்பு கட்டிடங்கள் என்றால் வணிக பயன்பாட்டிற்கான மின் கட்டணத்தை அரசு ஏன் விடுதிகளிடமிருந்து வசூலிக்கிறது என கேள்வி எழுப்பினார். மேலும் அரசும் நீதியரசரும் குடியிருப்பு கட்டிடங்கள் என்று அறிவித்த பின்னும் பப்ளிக் பில்டிங்கிற்கான ஃபார்ம் டியை விடுதிகளுக்கான வரைமுறையில் நீக்க வேண்டும் என்றார். சமீப காலகட்டத்தில் அதிகரித்து வரும் கோலிவ் விடுதிகள் குறித்தும் பேசிய விடுதிகள் நலசங்க தலைவர் சீதாராமன், முதலமைச்சரின் தனிப்பிரிவு மனு எண் U/322277/2023 வந்த பதிவில் கோலிவ் என்ற பெயரில் இருபாலர் ஒரே அறையில் தங்கும் விடுதிகள் நடத்துவதற்கு அனுமதி கோரி எவ்வித விண்ணப்பமும் சமூக நலத்துறையால் பெறப்படவில்லை. ஆனால் பல நூறு இருபாலர் தங்கும் விடுதிகள் மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களால் சென்னை மற்றும் தமிழ்நாடு முழுவதும் நடத்தப்படுகிறது. அதை பற்றி எந்த பதிலும் இல்லை என்றார்.
கவர்மெண்ட் கெசட்ல 2019ல சொன்ன மாதிரி எங்களை ரெசிடென்சியல் பில்டிங்கா அனௌன்ஸ் பண்ணணும். 2024 மார்ச்ல நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி அவர்கள் சொன்ன மாதிரி ரெசிடென்சியல் டுவெல்லிங் அந்த கான்செப்ட்ல எங்களுக்கு 2019ல சொன்ன கவர்மெண்ட் கெசட்லயும் அதான் ரெசிடென்சியல் சொல்லியிருக்கு. 2024ல நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமியும் ரெசிடென்சியல் சொல்லியிருக்கிறாரு. அதனால எங்களது ரெசிடென்சியல் கான்செப்ட்ல வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு ஃபார்ம் டியை ரத்து பண்ணணும். நாங்க ரெசிடென்சியல்ன்றதுனால எங்களுக்கு food, fire, stability, sanitary certificate எங்களிடம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகிறது ரெசிடென்சியல்னா. அதையும் பண்ணணும். அதே மாதிரி எங்களுக்கு மின்சார கட்டணத்தை டொமஸ்டிக்கா மாத்தணும். எங்களோட ப்ராப்பர்ட்டி டேக்ஸை டொமஸ்டிக்கா மாத்தணும். எங்க தொழில் நல்லா இருந்தாதான் கிராமப்புற மக்கள் சென்னை போன்ற பெருநகர்கள் வந்து உழைத்து தங்கள் குடும்பத்தை பாதுகாக்க முடியும் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ஜிஎஸ்டி எக்ஸம்ஷன் எவ்வளவு கொடுத்துருக்காரு சார் உங்களுக்கு?
Full zero, no GST up to 20,000.
zero. 50 பேர் ஹாஸ்டல் வச்சு நடத்துறீங்க, எவ்வளோ பர் ஹெட் வாங்குவீங்க மேக்ஸிமம்?
5500 ரூபா ஆரம்பிக்கும்.
50 பேருக்கு 5500 எவ்வளோ வருது சார்?
சார், நீங்க 50 பேருக்கு 5500 கணக்கு போடுறீங்களா? எங்க எக்ஸ்பென்ஸ் கணக்கு போடுறீங்களா?
5500 வாங்குறீங்க.
5500 sir, with food, TV, fridge, washing machine, wifi connection, non veg.
So இதுக்கு ஜிஎஸ்டி இல்லாமல் நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம்.
இது ஜிஎஸ்டி எப்படி சார் வரும்?
இல்லை சார், இல்லை சார், நீங்கள் கரண்ட் பில் வந்து எக்ஸம்ஷன்
இல்ல சார், நம்ம என்ன கேட்கறோம் சார், இப்ப ஜிஎஸ்டினா நான் ஒரு இட்லியை 15 ரூபா விலை வச்சு கொடுத்தேன்னா ஜிஎஸ்டி.
இல்லை சார், நீங்கள் ஹாஸ்டல் நடத்துறீங்க.
ஆமா.
ஸோ நம்ம கரண்ட் பில் வந்து எக்ஸம்ஷன் கேட்கலாம், டொமஸ்டிக்ல கேட்கலாம்.
ஆமா,
இது பிஸ்னஸ் தான் இல்லை ஃபேமிலி
சர்வீஸ்.
சர்வீஸ் வந்து வந்துச்சுன்னா கமர்ஷியல் வருமா எப்படி?
சர்வீஸுக்கு வந்து கமர்ஷியல் வராது சார்.
நீங்க சர்வீஸ் வந்து நம்ம ஆல்ரெடி சர்வீஸ் டேக்ஸ் எல்லாம் தூக்கி வச்சிருக்கோம். இந்தியாவில் எங்க சர்வீஸ் இல்லை ஜிஎஸ்டி கொண்டு வந்து ஒன்று நீங்க ஜிஎஸ்டியில் இருக்கணும் இல்லை அப்படின்னும் போது நீங்க ஃபேமிலியில் இருக்கணும்.
ஆமா சார். ம் ம் ம்
ஃபேமிலியில டொமஸ்டிக்ல உங்களுக்கு இபி பில்லு உங்களுக்கு டொமஸ்டிக் தான் இருக்கு.
ம் இல்ல, இபி இல்ல, கமர்ஷியல் இருக்கு.
நீங்க
கமர்ஷியல் இருக்கு இப்ப எங்களுக்கு.
இருப்பா, கமர்ஷியல் இருக்கு.
ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்படின்னும் போது டொமஸ்டிக் தான் இருக்கு.
ம்
நீங்க 40 பேர் இல்லை 50 பேர் வச்சு பிசினஸ் பண்றீங்கன்னா
ம் பிசினஸ் கிடையாது சார், சர்வீஸ்.
அது உங்களோட பாயிண்ட்.
எங்களுடைய பணம் நாங்கள் சொல்ல முடியும்.
பணம் வசூல் பண்ணா அது எப்படி நீங்க
பணம் வசூல் பண்ணல சார். அவங்க வந்து அவங்க அவங்க கொடுக்குற காசுல அவங்களுக்கு கொடுத்துட்டு மீதி எங்களுக்கு எடுத்துக்கிறோம்.
அதை எப்படின்றீங்க இல்லையா, அது பிசினஸா இல்லை சர்வீஸா?
ஆ, சர்வீஸ் தான் சார். நாங்கள் பண்ற சர்வீஸுக்கான charge
Free of cost service பண்றீங்க. நீங்க அவங்க கிட்ட வாங்கிட்டு
இல்ல, சர்வீஸுக்கான சார்ஜ் சார். இது சர்வீஸ் சார்ஜ் எல்லாத்துக்கும் இருக்குங்களா?
சர்வீஸ் சார்ஜ் இதுல வந்து கிடையாது, ஜிஎஸ்டி தான்.
இல்ல, சர்வீஸ் சார்ஜ்னு இருக்கு இல்லைங்களா?
அந்த சர்வீஸ் சார்ஜ் ஜிஎஸ்டி கட்டணுமா இல்லையா?
சர்வீஸ் சார்ஜ் ஜிஎஸ்டி கட்ட வேண்டியது இல்லை சார்.
எப்படி சார் ஜிஎஸ்டி இந்தியா முழுக்க ஜிஎஸ்டி கொண்டு வந்துட்டாங்க.
அதான் கிருஷ்ணன் ராமசாமி சொல்லியிருக்காரு. நீங்க ஜட்ஜை கேளுங்க, ஜட்ஜை நீங்க கேளுங்க. நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா,
ஜட்ஜு கேட்கறதா இல்ல இப்போதைக்கு இருக்கிற பயம் ஜிஎஸ்டி கவுன்சில்
எந்த பைலா இருப்பா இருப்பா ஜிஎஸ்டி
சார், இப்போ ஜிஎஸ்டி கவுன்சில் என்ன சொல்லிருக்கு அப்படின்னா, நான் சொல்லிடுறேன். ஜிஎஸ்டி கவுன்சில் என்ன சொல்லிருக்கு அப்படின்னா, திருமதி நிர்மலா சீதாராமன் நம்ம வந்து 53 அமெண்ட்மெண்ட்ல இப்ப வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. மாசம் 20,000 ரூபாய்க்கு மேல வாங்கினாதான் நீங்க ஜிஎஸ்டி அப்ளிகபிள்குள்ள வருவீங்க. மந்த்லி 20,000 ரூபாய்க்குள்ள நீங்க சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா ஜிஎஸ்டிக்குள்ள வரமாட்டீங்கன்னு சொல்லிட்டு அப்டேட் கொடுத்துருக்காங்க.
20,000 பர் ஹெட்டா
பர்
பர் Per head per month.
ஒரு மாசத்துக்கு 20,000 ரூபாய்க்கு மேல வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் ஜிஎஸ்டி அப்ளிகபிள். அது 50 பேர் இருந்தாலும் சரி, 100 பேர் இருந்தாலும் சரி.
அப்படின்ற ஒரு
சரிங்க சார், ஒரு நிமிஷம் சார். நான் இன்னொன்று உங்ககிட்ட உங்களுக்கு பதில் சொல்லிடுறேன். நீங்க கேட்டீங்க, நீங்க வந்து நீங்க எடுத்துக்கிறீங்களா அதுன்னு சொல்லிட்டு, ஒரு நபருக்கு ஒரு மாசத்துக்கு 6000 ரூபாய் வாங்கிட்டு 3 வேளை சாப்பாடு போட்டு பில்டிங் ஓனருக்கு ரெண்ட்டை கொடுத்து TV, fridge, AC, washing machine எல்லாமே கொடுத்துட்டு 500 ரூபாய் நான் சம்பாதிக்கிறேன். 500 ரூபாய் சம்பாதிச்சேன்னா நீங்க சொல்ற மாதிரி 50 பேருக்கு 25,000 ரூபாய். நான் சொல்லிடுறேன், 25,000 ரூபாய். 25,000 ரூபாயில 18% நான் ஜிஎஸ்டி கட்டணும்னு வச்சுக்கோங்க. எவ்வளவு சார் கட்டணும்? நானு இல்ல கேட்கறேன் சார், நீங்க இது பதில் சொல்லிடுங்களேன்.
இல்ல சார், நீங்க சொல்ற அந்த 500, இல்ல 500 நீங்க சொல்ற 500 தான் உங்களுக்கு ப்ராஃபிட்.
நீங்க கேட்ட கேள்வி நான் பதில் சொல்லிட்டு இது சொல்லுங்களேன். 25,000 ரூபாயில
நீங்க எப்படி சார் சொல்ல முடியும்?
எங்க ப்ராஃபிட் நான் தான் சொல்ல முடியும்.
உங்களுக்கு 2000 ரூபாய்க்கு மேல வரும்.
செலவு பண்ண சார். 3 வேளை சாப்பாடு சார், 200 ஒரு நாளைக்கு சார்ஜ்.
எங்க ப்ராஃபிட் நான் தான் சொல்ல முடியும்.
3 வேளை சாப்பாடு, ஓனருக்கு ரெண்ட் கொடுக்கணும், கடை
3 வருஷம் சாப்பாடு என்ன சார் வரும்?
மூணு வேளை சாப்பாடு அவங்க இண்டிவிஜுவலா சாப்பிடுங்க சார்.
கட்டணும்,
நீங்க மொத்த பேரை செஞ்சு போடும்போது உங்களுக்கு செலவு குறைவா தான் சார் வரும்.
நாங்க கொடுக்குறோம்.
செலவு குறைவா இருந்தா நீங்க ஒரு நாள் முழுவதும் பத்திரிகையாளர்கள் ஒரு நாள் முழுவதும் ஒரு விடுதிக்கு வாங்க சார், ஒரே ஒரு விடுதி வாங்க சார்.
அது எவ்வளவு வரும்? இன்னைக்கு ஒரு ரோட்ல போய் ஒரு தோசை சாப்பிட்டா 40 ரூபா சார். ரோட்டு கடையில் ஒரு தோசை 40 ரூபா, இட்லி 8 ரூபா,
இல்ல சார், இல்ல
காலையில 4 மணி சார், ஒரு நிமிஷம்.
3 வேளை சாப்பாடு 6 ரூபா,
காலையில
நான் பிசினஸ் பண்ணுகிறேன்,
6 ரூபா வரும்
காலை ஆமா
25,000 எனக்கு லாபம் வருது அப்படின்னு அபத்தமா இருக்கு உங்களுக்கு தெரியலையா?
சார்.
வாங்க சார், நீங்க
இல்ல, 25,000 சம்பளம் வருமானத்துக்காக நீங்க வந்து ஆசை
அதான் பண்ணிட்டு இருக்கோம்.
சார் 50 பேர் ஹாஸ்டல்ல 50 பேர் ஃபுல்லா இருக்க
வெறும் 25,000
ஆமா சார், 50 பேர் 25,000 தான் சார்.
மாட்டாங்க சார்.
50 பேர் இருந்தா அவ்வளவுதான் சார்.
50 பேர் ஃபுல்லா இருக்க மாட்டாங்க, 40 பேர் தான் இருப்பாங்க, 40 பேர் தான் இருப்பாங்க.
அதுல ஒரு மாசம் 40 பேர் இருப்பாங்க, ஒரு மாசம் 35 பேர் இருப்பாங்க. அந்த மாசம் நம்ம இது பண்ணோம்.
இது லாபம் இருக்கக்கூடிய பிசினஸ் தான், லாபம் இல்லாத பிசினஸ்.
லாபம் இல்லை சார், நாங்க சம்பளத்துக்கான சம்பளம் வருது சார், அவ்வளவுதான் சார். நாங்க வேலை செய்யறதுக்கான சம்பளம் வருது,
ஒரு ஆள் அந்த ஹாஸ்டல்ல பார்த்துருக்காங்கன்னா அவருக்கு ஒரு 25,000 40,000 கிடைக்கும்.
அவ்வளவுதான்.
இதே நான் 300 பேர் 400 பேர் வச்சுக்கிறீங்கன்னா நல்லா.
நீங்க கேட்ட மாதிரி ஒருத்தர் சம்பளம் வாங்குறவங்கள்ட்ட 18% ஜிஎஸ்டி வாங்க முடியுமா?
உங்களுக்கு அந்த ஃபயர் லைசன்ஸ் வாங்கணும்னு சொல்றீங்க, எதுக்காக வாங்க சொல்றாங்க?
ஆமா சார், சேஃப்டிக்கு
அதான் மட்டமா பண்ணுவாரு
அதெல்லாம் நாங்க பண்ணி
அதான் இருக்கு சார். அதான் கேட்கறேன் நானு. நான் இப்போ உங்க வீட்டுல உங்க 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 பிளாக்ல ஒரு அஞ்சு ஃபேமிலி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து ஒரு பெரிய மேனேஜரா இருப்பாரு, என்ன பெரிய பொசிஷன்ல இருப்பாரு. அவருக்கு இந்த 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 ஸ்லாப் எதுவும் வராது. இதே இபி நீ கேட்ட இபியை சொல்றேன். நான் வந்து அந்த 13 ரூபா கமர்ஷியல் இபி நான் யார்கிட்ட வாங்குவேன்? இன்மேட்ஸ் கிட்ட தான் வாங்குவேன். ஒரு மேனேஜர் அதே பக்கத்து பில்டிங்ல ஒரு பிளாட்ல வீடு எடுத்து தங்கி இருப்பாரு. அவர் டொமஸ்டிக் இபி கட்டுவாரு. அவருக்கு மாசம் ஒரு 50,000 சம்பளம் இருக்கும். என்கிட்ட தங்குற பிள்ளைக்கு 12,000 13,000 சம்பளம் இருக்கும். அந்த புள்ள என்கிட்ட 6,000 கொடுத்து தங்கும். 6,000 கொடுத்து தங்குற புள்ளைய 13 ரூபாய் இபி கட்டும். 50,000 சம்பாதிக்கிறவரு 7 ரூபாய் இபி கட்டுவார். மேனேஜருக்கு 7 ரூபாய் இபி. ஹாஸ்டல்ல தங்கக்கூடிய அடித்தட்டு மக்களுக்கு 13 ரூபாய் இபி.
சார். அவர் வந்து சொந்த அபார்ட்மெண்ட்ல தங்கியிருக்காரு. 50,000 வாடகை இருந்தாலும் ரெசிடென்சியல் லைசன்ஸ்ல இருக்கு.
சொந்த அபார்ட்மெண்ட்ல, வாடகை வீட்டுல, வாடகை வீட்டுல என்னங்க சார்?
வீடு வந்து ரெசிடென்சியல்,
ஆமா, 2019 எங்களுக்கு ரெசிடென்ட் சொல்லிட்டாங்கல்ல, வாங்க வந்து பாருங்க நீங்க.
உங்களுக்கு ரெசிடென்சியல் இல்ல சார். அவங்க ரெசிடென்சியல் ஃபேமிலியோட இருக்காங்க. அவங்க 7 ரூபாய் கட்டுறது அந்த மேனேஜர் தான் நீங்க டிபெண்ட் பண்றீங்க.
இவங்க வரக்கூடிய ஸ்டூடெண்டோ இல்ல யாரோ வந்து உங்ககிட்ட டெனண்டா வராங்க, இண்டிவிஜுவல் பர்சனா வராங்க. நீங்க மணி கலெக்ட் பண்றீங்க தலைப்பு, சரிங்களா? ஒரு ஃபேமிலி கொடுத்துருந்தா உங்ககிட்ட கேட்க மாட்டாங்க.
ரைட் சார். இல்ல நான் அதான் கேட்கிறேன். நான் என்ன கேட்கிறேன்னா புரிஞ்சிருச்சு,
இப்ப நான் ஒரு வீடு வச்சிருக்கேன், அந்த வீடை வாடகை போறேன்னா எனக்கு வந்து பயம் எனக்கு தேவையில்லை.
எனக்கு புரிஞ்சிருச்சு சார். நான் என்ன கேட்கிறேன்னா ஃபேமிலியில இருந்தாக்கா நெருப்பு பத்திக்காவது, ஹாஸ்டல்ல இருந்தா நெருப்பு பத்திக்காவுமா?
அவங்க வந்து அங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்டோட சேஃப்டிக்காக கேட்கறாங்க. அதை பார்க்கணும் இல்லையா?
அதான் சார். அப்ப அஞ்சு அப்ப இருங்க சார்.
சப்போஸ் இல்ல சார், ஃபியூச்சர்ல
சார் ஏ பிளாக்ல நான் முடிச்சிடுறேன். நீங்க கேட்ட பதில் நான் வந்துருச்சு.
ஏதாவது ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஒரு ஹாஸ்டல்ல வந்து ஏதாவது பசங்களுக்கு டேமேஜ் ஆச்சுன்னா இல்ல
பில்டிங்ல ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகுறது இல்லையா? ஃபேமிலி தங்குற பில்டிங்ல ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகுறது இல்லையா?
ஃபேமிலி சார்,
ஆமா, ஃபேமிலி உயிர் முக்கியம் இல்லையா?
இண்டிவிஜுவல்.
என்னங்க?
நீங்க அது ஃபேமிலி, அது அது ஃபேமிலி.
ஆமா இருங்க சார். சொல்லுங்க சார்.
நீங்க அப்படி இல்லையே. நீங்க வந்து
அங்க இருக்கிற 50 பேரும் அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பாவும் கிடையாது. யார் யாரும் எங்க வந்து தங்கிட்டு எத்தனை பேர் இருக்காங்க, எந்த பாதுகாப்பு அரசாங்கம்
சரிங்க சார். அஞ்சு டிஃப்ரெண்ட் குடும்பம் இருக்கு சார். 5 டிஃப்ரெண்ட் குடும்பம் இருக்கு சார். 5 டபுள் பெட்ரூம் பிளாட்ல 5 டிஃப்ரெண்ட் ஃபேமிலி தான் இருக்கு. எல்லா அஞ்சு பிளாட்டை வந்து ஒரே குடும்பம் எடுக்க போறது இல்ல. அதுல மாமா மச்சான் கிடையாது, எந்த ஊருன்னு தெரியாது, யார் ஊர் பேரும் தெரியாது.
அதான் சார், யார் என்ன ஒரு இடத்துல
எங்க விடுதலையாவது ஒரு ரூம்ல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும். எங்களுக்கு குரூப் குரூப்பா தான் வருவாங்க. ஆனா பிளாட்ஸ்ல அவங்களுக்கு எதிர் வீட்டுல யாருன்னு தெரியாது.
இல்ல சார், இப்ப நான் உங்களுக்கு கேட்க ஹாஸ்டல் நடத்துறீங்க இல்லையா, உங்களுக்கு வரையறை எதனா கவர்மெண்ட் கொடுக்குறீங்க, இவ்வளவு ரூம் சைஸ் இருக்கணும், கரெக்டாக ரூம் இருக்கு, என்ன வரையறை கொடுக்குறீங்க?
ஆமா இருக்கு.
அப்ப 4 பேர் ஸ்டே பண்றாங்க அப்படின்னா
10க்கு 12 120 ஸ்கொயர் ஃபீட் ஒரு ஆளுக்கு
120 ஸ்கொயர் ஃபீட்ல எல்லா ஹாஸ்டலும் மெயின்டைன் பண்றீங்க.
சார். 120 ஸ்கொயர் ஃபீட் வேண்டி நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். இப்போ குடிசை வாழ்வு இப்ப ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் சார் இருக்காங்க சார்?
நீங்க ஃபேமிலியும் ஹாஸ்டலையும்
ஃபேமிலி ஹாஸ்டல் ஃபேமிலி தான் சார். ரெசிடென்சியல் டுவெல்லிங் நீதியரசர் Krishnan Ramasamy residential
ஆக்சுவலா
ஹாஸ்டல்ல இருக்கிற 50 பேர் நீங்க ரேஷன் கார்டு வாங்கி தான் முடியும்.
dwelling government gazette residential. என்னங்க சார்? எல்லாமே ரேஷன் கார்டு வச்சுதான் இருக்காங்க சார்.
ஹாஸ்டல்ல இருக்கிற 50 பேர் நீங்க வந்து
நான் 5 குடும்பத்துக்கு ஒன்றா இது வாங்குறீங்களா பிளாட்ல சார்?
5 பேர் ஒரு ஃபேமிலி தான் ரேஷன் கார்டு வாங்க முடியும்.
அஞ்சு டபுள் பெட்ரூம் பிளாட்ல 5 டபுள் பெட்ரூம் பிளாட்ல 5 ஃபேமிலி தங்கினா அந்த 5 ஃபேமிலிக்கும் ஒரே குடும்ப தலைவரும் போட்டு ரேஷன் கார்டு வாங்க சொல்லுங்க, நாங்க வாங்குவோம்.
ஃபேமிலியும் ரெசிடென்ட் எப்படி புரியல, முதல்ல சொல்லுங்க.
5 டபுள் பெட்ரூம் பிளாட் சார். ஒரு டபுள் பெட்ரூம் பிளாட்ல 5 டபுள் பெட்ரூம் பிளாட்ல 5 டிஃபரெண்ட் ஃபேமிலி வாடகைக்கு இருக்காங்க, வாடகைக்கு இருக்காங்க.
வாங்க முடியுது சார்.
என்னங்க சார்?
டெனண்டா இருக்கிற 5 ஃபேமிலி உங்களால வாங்க முடியுதுன்றீங்க.
அப்படி கிடையாது. நான் சொல்றேன், நான் முடிச்சிடுறேன். 5 டபுள் பெட்ரூம் பிளாட்ல 5 டிஃபரெண்ட் ஃபேமிலிஸ் இருக்காங்க. அந்த 5 டிஃபரெண்ட் ஃபேமிலிக்கு 5 டிஃபரெண்ட் ஃபேமிலிக்கு ரேஷன் கார்டு தான் இருக்கு
செப்பரேட் அப்பார்ட்மெண்ட் நீங்க சொல்றீங்க. இல்ல 5 டபுள் பெட்ரூம் ஒரே இதுல இருக்கிற மாதிரி சொல்றீங்க.
sir. A block B block வச்சுக்கோங்க சார். ஏ பிளாக்ல 5 வீடு இருக்கு சார். 5 வீட்டுல 5 ஃபேமிலி இருக்காங்க சார். 5 டிஃபரெண்ட் ஃபேமிலி. அவங்களுக்கு ஒரு ரூலு. அதே 5 டபுள் பெட்ரூம் பிளாட் நான் எடுக்கிறேன் சார். நான் அதே 30 பேருக்கு சமைச்சு போடுறேன் சார். எனக்கு இந்த சட்டம். அப்ப இங்க இருக்கிற உயிர் தான் உயிர், அங்க இருக்கிற உயிர் இல்லையா தான் நான் கேட்கறோம்.
இல்ல சார், இவங்களுக்கு எலிஜிபிள் ரேஷன் கார்டு, இவங்க குடும்பம் நடத்த வந்திருக்காங்க.
ஆமா,
நீங்க வந்து பிசினஸ் ஹாஸ்டலுங்கிறது பிசினஸ்.
5 பேர் பிசினஸ் கிடையாது சார், சர்வீஸ் சார்.
40 பேர் இருக்கிறவங்களுக்கு உங்களால ரேஷன் கார்டு ஒவ்வொருத்தரும் வாங்கி தர முடியுமா?
பிசினஸ் சார். 5 பேர் 5 ஃபேமிலி சேர்த்து ஒரே ரேஷன் கார்டு வாங்க சொல்லுங்க சார், நான் இது வாங்கிக்கிறேன்.
அது எப்படி சார் வாங்க முடியும்? 5 பேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு.
அதே தான் எது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் தான். அதுவும்
40 பேர்னா ஒவ்வொரு மனுஷனும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாங்க.
ஒவ்வொருத்தரும் ரேஷன் கார்டு இருக்கு, அவங்க வீட்டுக்கு ரேஷன் கார்டு இருக்கு.
அவங்க இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு போயிடுவாங்க.
என்னங்க
இன்னைக்கு ஹாஸ்டல்ல இருப்பாங்க, நாளைக்கு போயிடுவாங்க.
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
சார் இல்ல.
இல்ல சார், உங்களால அந்த ரேஷன் கார்டு வாங்க
எதுக்கு நான் ரேஷன் கார்டு வாங்கணும்? நான் சாப்பாடு போடுறேன்.
அப்ப நீங்க பிசினஸ் சார் அது.
பிசினஸ் கிடையாது, சர்வீஸ் சார்.
நீங்க வந்து பப்ளிக் யூஸ் பண்ற அந்த ரெசிடென்சியோட நீங்க வந்து ஹாஸ்டல் கம்பேர் பண்ணி பாக்குறீங்க.
இல்ல இல்ல, எங்களுக்கு நாங்க
சார், எங்க கோரிக்கை நாங்க வைக்கிறோம் சார்
நீங்க ஈபில இருந்து கேக்குறீங்க.
சார், நாங்க சார் ஒரு நிமிஷம் சார், இருங்க சார், ஒரு நிமிஷம், தப்பா நினைக்காதீங்க.
கவர்மெண்ட்ல. சார், நீங்க கவர்மெண்டா இல்லைங்களா? நான் கவர்மெண்ட் வைக்கிறேன், கவர்மெண்ட் கொடுத்தா நான் வாங்கிக்க போறேன், அவ்வளவுதான்.
இப்ப நான் கேக்குறீங்களா? இப்ப நான் அட்ரஸ் தரேன். இந்த சுத்து வட்டாரத்துல இருக்க ஏதாவது ஒரே ஒரு கார்பெண்டர் கிட்ட போயிட்டு நீங்க இந்த கேள்வி கேட்டு பதில் வேணும்.
உங்களுக்கு தான் நான் ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன் சார். ட்ரிப்ளிகேன் ரேஞ்சில் எத்தனை ஹாஸ்டல் இருக்கு? எந்த ஹாஸ்டல் ப்ராப்பரா மெயின்டைன் பண்றாங்க?
என்ன ப்ராப்ளம் மெயின்டைன் பண்ணு சார்?
எக்ஸிட், ஃபயர் எக்ஸிட் இருந்து முதல்ல அவங்க ப்ராப்பரா போயிட்டு வரதுக்கு அவங்க லாக் அவுட் பசங்க இருக்காங்க.
ஆமா, வாங்க போலாம்
நீங்க வாங்க, டிஹெச் ரோடு, இந்த டிஹெச் ரோடு வாங்க.
சார். நீங்க வாங்க, எங்க போகணும்னு சொல்லுங்க சார்.
எல்லா இடத்துலயும் இந்த பிரச்சனை இருக்கு.
சார் நீங்க if you are ready sir, if you are ready let's go, if you are ready let's go, come with your cameras, let show you all the corporate நிறுவனங்கள் என்னென்ன நடக்குதுன்னு காமிக்கிறேன், என்னென்ன நடக்குதுன்னு காமிக்கிறேன்.
ஹாஸ்டல் இல்ல சார், நீங்க ட்ரிப்ளிகேன்
அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்னதாக நடத்துறவங்களை வந்து பேசலாம். பல ஆயிரம் கோடி டர்ன் ஓவர் சார். அங்க கேள்வி கேட்பதற்கு இந்த ஜனநாயகத்திலோ இந்த ஊடகத்திலோ ஒருவருக்கும் இல்லை. இது வரைக்கும் ஒரே ஒரு ஊடகத்தில் எழுதியிருக்கிறீங்களா? இன்னைக்கு இத்தனை கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன் சார். இது வரைக்கும் ஒரே ஒரு ஊடகத்திலாவது இருபாலர் தங்கும் விடுதிகள் பல ஆயிரம் ரூபாய்களை பெற்றுக்கொண்டு ஒரு 2 ஷேரிங் 17,000 20,000 பெற்றுக்கொண்டு இது வரைக்கும் ஒரே ஒரு அப்ளிகேஷனோட கொடுக்காம இந்த மாதிரி சமுதாயத்தை கலாச்சாரத்தை சீர்கெட்டுக் கொண்டிருக்கிறாங்க.
நான் சலுகையே பண்றேன், ஒண்ணும் பண்றாங்க சார்.
நீங்க FSSAI certificate வாங்கியிருக்கீங்க, வாங்கிட்டீங்க இல்லையா?
ஆமா,
நீங்க ரெசிடென்சியோட கம்பேர் பண்றதுக்கே இது கிடையாது.
அதான் வேணான்றாங்க sir.
நீங்க FSSAI certificate வாங்கிட்டீங்களா?
அப்ப வாங்க மாட்டேன் சொல்றேன். இனிமேல் இன்னைக்கு
அதுதான் சார் நான் கவர்மெண்ட் கோரிக்கை
இன்னைக்கு
வாங்கிட்டு அப்புறம்
வைக்கிறேன்
இன்னைக்கு சார், இன்னைக்கு பிரஸ் மீட்டே எதுக்குன்னா நாங்க இனிமேல் இது எதுவும் வாங்க மாட்டோம், வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
நீங்க வாங்கலைன்னா அன்னோன் பர்சன் நீங்க இல்லீகலா ஒவ்வொரு ஹாஸ்டலும் தங்க வச்சுதான் போலீஸ் போவோம்.
வரட்டும் சார், பாத்துக்கலாம். வரட்டும் சார்.
சார். எல்லாம் சந்திக்க தயாரா இருக்கு.
அது சந்திக்க தயாரா இருக்கும் சார், அது சந்திக்க தயாரா இருக்கும் சார்.
சிஎம்
அப்படி நடக்கட்டும். தமிழ்நாடு உள்ள 12 லட்சம் பேர் ரோட்ல நிக்க வைக்கிறோம். 12 லட்சம் பேர் ரோட்ல நிக்க ஒரே ஒரு நாள் விடுதிகள் இயங்காமல் போனால் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு சந்திச்சிருக்கும்.
சார் எப்ப சார்?
என்னைக்கு பண்ண போறீங்க? என்னைக்கு பண்ண போறீங்க?
வரட்டும், எங்ககிட்ட வரட்டும், அப்ப பண்றோம். நீங்க சொன்னது நடக்கட்டும்.
நீங்க FSS certificate எல்லாத்தையும் பத்தி வாபஸ் கொடுக்க போறீங்க.
இல்ல சார்,
வாபஸ் கொடுக்க போற அவசியம் கிடையாது. எனக்கு கேட்டால் நீங்க கேட்கிற யாராவது கேட்டாங்கன்னா நாங்க இதை காமிக்க போறோம். இனிமேல் காமிக்க போறோம்.
வாங்க மாட்டோம் சார். இது வரைக்கும் வாங்கல, வாங்க மாட்டோம்.
நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி சொன்னதை காமிக்க போறோம். அதுக்கப்புறம் பாத்துக்கோம்.
நாங்க கேட்கறது Tamil Nadu development building rules and regulation அனெக்ஸ்ல கொடுத்துருக்கிற சலுகை தான் நாங்க கேட்கிறோம். இப்போ நீங்க சொல்ற மாதிரி நாங்க புதுசா எதுவும் கேட்கல.
கோரிக்கை விடுறோம் சார்.
ஆல்ரெடி அரசு கொடுத்துருக்க சலுகையை
புதுசா யாரும் போய் கேட்டாங்க
அரசு கொடுத்துருந்தான், நாங்க சட்டத்தை கையில் எடுத்துக்கல.
தான் நாங்க கேட்கிறோம். அரசோ
கேட்கறேன்னு சொல்றீங்க. இப்ப பிரஸ் மீட்டுக்கு எதுக்கு வந்திருக்கீங்க? அதை கொஞ்சம் கவர்மெண்ட்
அதான இப்ப
கொடுக்கல, எங்களுக்கு அரசு கொடுத்த சலுகை கொடுக்கவில்லை.
நடைமுறைப்படுத்தப்படவில்லை.
இபி டிபார்ட்மெண்ட்டோ ப்ராப்பர்ட்டி டாக்ஸோ எங்களுக்கு வந்து கொடுக்கல அரசு கொடுத்த சலுகையை. அதுதான் கேட்க வந்திருக்கோம் இங்க.
கேட்க
அதே மாதிரி நீதியரசரும் வந்து இந்த ட்ரில்லிங் யூனிட் தான், ரெசிடென்ஷியல் ட்ரில்லிங் யூனிட் தான் சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காரு. அதையும் வந்து அரசு கவனிச்சு எங்களுக்கு இந்த எலக்ட்ரிசிட்டி பில்ல இருந்தோ இந்த ப்ராப்பர்ட்டி டாக்ஸ்ல இருந்தோ ரெசிடென்ஷியலா எங்களை கன்வெர்ட் பண்ணோம். அரசு கொடுத்த சலுகையை எங்களை கேட்க தான் வந்திருக்கோம். எங்க உரிமையை நாங்கள் கேட்க வந்திருக்கிறோம்.
கேட்க வந்திருக்கோம்.
அவ்வளவுதான்.
இந்த செய்தியாளர் சந்திப்பு நிகழ்ச்சியில் செயலாளர், பொருளாளர் மற்றும் சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.